புதிய எருசலேம் நகரில் ஆட்டுக்குட்டியானவர். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். புதிய எருசலேம் நகரில் ஆட்டுக்குட்டியானவர். புதிய வானம் புதிய பூமி தோன்றிய பிறகு பரலோகம் மேலிருந்து இறங்குகிறது. புதிய எருசலேம் நகரம் மேலிருந்து இறங்கி வர கண்டேன் என்று யோவான் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அந்த புதிய எருசலேம் நகரம் இறங்கி வருகின்ற பொழுது அங்கே கோவில் இல்லை, இயேசுவே கோவிலாயிருக்கிறார். அங்கே ஒளி இல்லை, இயேசுவே ஒளியாயிருக்கிறார். அங்கு ஒளியை கொடுப்பதற்கு சூரியனோ சந்திரனோ இல்லை, இயேசுவே ஒளிமயமாயிருக்கிறார். அங்கே இயேசுவே மாட்சிமை நிறைந்தவராய் மகிமை நிறைந்தவராய் இருக்கிறார். எல்லா கண்களும் அவரை நோக்கிய வண்ணமாய் இருக்கின்றன பிரியமானவர்களே. ஆக அந்த புதிய எருசலேம் என்னும் நகர் இறங்கி வருகின்ற அந்த அனுபவத்தை, பார்க்கிற அனுபவத்தை, வாழுகிற அனுபவத்தை பெற்றுக்கொள்ள, அந்த கோவிலை நாம் பார்ப்பதற்கு, அந்த கோவிலாகிய இயேசுவை பார்ப்பதற்கு, அந்த மகிமையாக இயேசுவை பார்ப்பதற்கு, அந்த ஒளியாக இயேசுவை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகில் வாழுகின்ற பொழுது நாம் ஆண்டவரின் ஆலயமாயிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் நமக்கு அங்கே ஆலயமாய் தென்படுவார். இந்த உலகில் வாழுகின்ற பொழுது கடவுளுக்கு ஊழியம் செய்து அவர் மகிமையை பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுதுதான் அந்த மகிமையை பொருந்தவரை நாம் பார்க்க முடியும். நம்முடைய ஒளி, நம்முடைய வாழ்வு, நம்முடைய நன்மை செயல்கள் மனிதர் முன் ஒளிர்கின்ற பொழுதுதான் ஒளியாக தெய்வத்தை நாம் அங்கே பார்க்க முடியும். இந்த உலகில் எப்படிப்பட்ட வாழ்வு நாம் வாழ்கிறோமோ அதை பொறுத்து மறு உலக வாழ்வு நமக்கு நிச்சயிக்கப்படுகிறது. கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.